ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கியோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாள் தான் இருக்குங்க. நாங்கள் இந்தியா போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 4 நாள் தான் இருக்குது. இன்னைக்கு அப்புறம் வந்து ஆக்சுவலி நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே க்ளீனிங்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். பட் எனக்கு உடம்பு முடியல, அதனால வந்து அப்படியே ஸ்லோ பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போ கூட எனக்கு வந்து எனர்ஜியே இல்லைங்க. இப்போ தான் சாப்பிட்டு என்ன சொல்கிறது, ஈவினிங்காக வந்து சாப்பிட்டேன். சரி கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் தெம்பாக வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு அப்போவுமே எனர்ஜி இல்லை. எப்படியாச்சும் இன்னைக்கு கொஞ்சம் வேலை பண்ணியே ஆகணும். சாட்டர்டே சண்டே பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்ளீட்டாக வந்து எனக்கு எந்த வேலையும் ஓடாது. ஏன்னா வந்து தியா வந்து வீட்டில் இருப்பாளா, அவளை வந்து பார்க்கறது, பசங்களை பார்த்துக்கிறது அதுவே பெரிய வேலையாக இருக்கும். அதனால வந்து எனக்கு ரெண்டே ரெண்டு நாள் தான் இருக்குது. இன்னைக்கு ஈவினிங் இருக்குது, நாளைக்கு ஈவினிங் இருக்குது. அதுக்குள்ளே நான் வந்து எல்லா வேலையும் முடிக்கணும். நான் மெயினாக நினச்சிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரிட்ஜை வந்து காலி பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் இருக்குங்க, அதெல்லாம் முடிச்சு காலி பண்ணி ஃப்ரிட்ஜை வந்து துடைக்கணும். அதுதான் பெரிய வேலை. ஃப்ரிட்ஜு துடைக்கணுமா, அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கேன்னா வந்து இன்னைக்கு ஈவினிங் வந்து இன்னைக்கு தேர்ஸ்டே, அதனால வந்து இதுல பூஜை சாமான்லாம் வந்து கழுவிட்டு பூஜை பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நான் எப்பவுமே நான் இந்தியா போகிறதுக்கு முன்னாடி பூஜை பண்ணிட்டு தான் போவேன். அதனால வந்து ஃபுல்லாக பூஜை ரூமும் வந்து கொஞ்சம் மெஸ்ஸியாக தான் இருக்குது. அதனால அது வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து பூஜை பண்ணணும், அந்த வேலை பண்ணி ஆகணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கியூப்ல வந்து கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து பார்த்து வைக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இதுல அதாவது டிவிக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து டேபிள் இருக்குங்க. அந்த டிவி கீழே இருக்க டேபிள்ல நிறைய மெஸ்ஸி திங்ஸ் இருக்கு, அதை கொஞ்சம் எடுத்து அரேஞ்ச் பண்ணணும். இந்த வேலையெல்லாம் இன்னைக்கு நான் வந்து முடிக்கணும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன வேலை இருக்கு தெரியுமா? துணி மடிக்கணும், மேல இருக்க பெட்ரூம்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வேக்யூம் போடணும். அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து பாத்ரூம் ஃபுல்லா க்ளீன் பண்ணணும். இந்த வீட்டுல மொத்தம் 4 பாத்ரூம் இருக்கு, 4 பாத்ரூமும் வந்து க்ளீன் பண்ணணும். இவ்வளோ வேலை பாத்தீங்கன்னா வந்து நாளைக்கு வந்து இருக்கு எனக்கு. ஒரு ஊருக்கு போறதுன்னு வச்சுக்கோங்க, எனக்கு வந்து எப்படி இருக்கும்னா ஊருக்கு போறதுக்கு முன்னாடியோ வேலை, ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் வந்து வேலையா தான் இருக்கும். கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துட்டு வருவோம்ல, அது எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வருவோம், அது எல்லாத்தையும் திருப்பி மடிச்சு வைக்கணும். அப்படி வந்து எனக்கு ஊருக்கு போனோம்னாலே அது ஒரு 2-3 நாள் வேலை. ஊருக்கு போயிட்டு வந்தோம்னாலும் ஒரு வாரத்துக்கு பாத்தீங்கன்னா எல்லாரும் ஜெட்லாக்ல இருப்பாங்க. பட் நான் மட்டும் பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் குடுகுடுன்னு ஓடி போய் எடுத்து வச்சுட்டு இருப்பேன். கிச்சன்ல வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பேன். ஏன்னா வந்து சமையல் பண்ணாம இருக்க முடியாது நம்மளால. அதை நினைச்சாவே லைட்டா பயமா தான் இருக்கு. பட் ஓகே, ஊருக்கு போற சந்தோஷத்துல இப்ப எந்த டயர்ட்னஸுமே தெரியாது. ஊருக்கு போயிட்டு வந்துதான் வந்து வச்சு செய்ய போது என்ன.
இப்போவே எனக்கு உடம்பு முடியல. இல்லைன்னா நான் வந்து ஒரு 1 வீக் முன்னாடிலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணியிருப்பேன். பட் என்னன்னு தெரியலங்க, ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறேன். கோல்டு வந்தது, அது சரியாயிடுச்சு. ஆனால் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறேன். இப்போதான் என்ன சொல்கிறது, ஈவினிங் வந்து சரி கொஞ்சம் சாப்பிட்டா வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த் வரும்னு சாப்பிட்டேன். அப்பயுமே வந்து அப்படிதான் இருக்கு. சரி பார்ப்போம். இந்த நிலா பொண்ணும் ஒரே சேட்டை பண்ணிட்டு இருக்குங்க. இதை எடுத்து வைக்கிறேன், அதை எடுத்து வைக்கிறேன். கிச்சன்ல வந்து கிளீனிங்கே நான் வந்து பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஊருக்கு போயிட்டு வந்து பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் kitchen cleaning மட்டும். ஏன்னா கிச்சனை எப்பவுமே நான் வந்து கொஞ்சம் இப்போ கூட பாருங்க ஈவினிங் கிளீனாக தான் வச்சிருப்பேன் நான். அதனால வந்து பெரிய வேலை எதுவுமே கிடையாது. கிச்சன் உள்ள இருக்கிறதெல்லாம் எடுத்து கிளீன் பண்ணோம். அது வந்து ஊருக்கு போயிட்டு வந்து பார்த்துக்கலாம். எப்படி இருந்தாலும் வந்து ஊருக்கு போயிட்டு வந்து அதெல்லாம் நான் பண்ணுவேன். அதனால வந்து இப்போதைக்கு எதுவும் இந்த வேலையெல்லாம் பண்ண வேணாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். பார்ப்போம், டைம் இருந்துச்சுன்னா அதையும் கூட பண்ணிட்டு போயிடுவேன் நான். ஓகே பார்ப்போங்க. சரி, முதல் வேலையா நான் வந்து பூஜை சாமான் வந்து எடுத்து வாஷ் பண்ணிடலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நான் பூஜை சாமான்லாம் வந்து வாஷ் பண்ண போகிறேன். நான் எப்போவுமே வந்து முதல்ல வந்து புளி வச்சு நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் டிஷ் வாஷிங் லிக்விட் வச்சு இது பண்ணிடுவேன். அதுக்குன்னே தனியாக வந்து ஒரு ஸ்க்ரப் வச்சுருப்பேன் பூஜை சாமான் வாஷ் பண்ணுறதுக்காகவே. அந்த ஸ்க்ரப் தான் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். நார்மல் பாத்திரம் இது பண்ணுற ஸ்க்ரப் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து பூஜையும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கேன் நான். ஹரியுமே பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் பிஸியாக தான் இருக்காங்க. ஏன்னா வந்து ஆஃபீஸ்லாம் லீவ் போட்டு வரணும்ல, அதனால அவங்க ஒர்க்கெல்லாம் முடிக்கணும். அதனால வந்து அவங்களும் பிஸியாக தான் இருக்காங்க. அதனால அவங்களோட ஹெல்ப்புமே வந்து கேட்க முடியாது. அதனால வந்து நானே என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே பண்ணிடணும்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கேன் நான்.
அவ்வளோதாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வேலை முடிஞ்சு போச்சு. கம்ப்ளீட்டாக பார்த்திங்கன்னா எல்லாமே எடுத்து தொடச்சி எல்லாத்துக்குமே வந்து குங்கும அஞ்சலி வச்சு அப்புறம் பூஜை பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இந்த இது சொல்லுவாங்கள்ல, அது பேர் என்ன, அன்னபூர்ணி. அன்னபூர்ணிக்கு வந்து அரிசியெல்லாம் மாற்றிட்டேன். மாற்றிட்டு எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணிட்டேன். ஹரி வந்தோடனே அப்படியே வந்து சாமி கும்பிட வேண்டியதான். ஓகே, இப்போ தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. ஏன்னா கொஞ்ச நாளாகவே க்ளீன் பண்ணணும் க்ளீன் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன், பண்ணவே முடியலையா. அதனால சரி இன்னைக்கு எப்படியோ வந்து க்ளீன் பண்ணிட்டேன் எல்லாமே கம்ப்ளீட்டாக.
நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கிளியர் பண்ணிவிட்டு எது எதெல்லாம் வேணும் வேணாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து துடைக்கணும். இதுதான் வந்து நெக்ஸ்ட்டு வேலை. ஏன்னா தொடச்சி வச்சுட்டு தேவையில்லாத திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டு யூஸ் பண்ணிடணும். மேக்ஸிமம் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிடணும். யூஸ் பண்ணிவிட்டு தேவையில்லைன்னா எடுத்து போட்டுட்டு போக வேண்டியது தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கிச்சனில் வந்து பெருசாக எனக்கு வேலை இருக்காது. ஏன்னா வந்து ஆல்ரெடி கிச்சன்லாம் வந்து எப்போவுமே க்ளீனாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்து சும்மா வந்து எப்போவுமே மைக்ரோ ஃபைபர் கிளாத் வந்து நனைச்சிட்டு நல்லா வந்து தொடச்சி விட்டுருவேன். அதே மாதிரி வந்து தொடச்சிட்டேன், அவ்வளோதான். டீப் க்ளீன் பண்ணணும். அது வந்து நான் ஊருக்கு போயிட்டு வந்து எப்படியும் வந்து பண்ணலான்ட்டு இருக்கேன் ஒரு தடவை. அப்போ வந்து பண்ணலாம். அதுக்கு நடுவில் பண்ண வேணான்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா தேவை இருக்காது. இப்போ பண்ணாலும் வேஸ்ட்டு தான். ஊருக்கு போயிட்டு வந்து பொறுமையாக பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கேன். ஏன்னா ஊருக்கு ஒன் மந்த் நம்ம ஊருக்கு போகிறோன்னா எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தா டஸ்ட்டாக இருக்கும். அப்போ வந்து திருப்பி வந்து இது பண்ணணும். அதே மாதிரி இன்றைக்கி ஃப்ளோர்லாம் வந்து துடைக்க போகிறதில்ல. ஊருக்கு போயிட்டு வந்து தான் நான் துடைக்க போகிறேன். என்னதான் நம்ம வந்து தொடச்சி வச்சுட்டு போனாலுமே ஊருக்கு போயிட்டு வந்து ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆயிடுது. திருப்பி அகெயின் வந்து துடைக்கிற மாதிரி ஆயிடுது. அதனால ஓகே நம்ம வந்தே தொடச்சிக்கலாம் பொறுமையாக அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லிவிங் ஏரியாவில் இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு இருக்கேன். இது என்னோட ஈவினிங் ரொட்டீனுங்க. டெய்லி நான் இதை வந்து பண்ணுவேன். டெய்லி என் பசங்க வந்து மிஸ் பண்ணுவாங்க. அது வந்து நம்ம பசங்களை வந்து நம்ம சொல்லவே முடியாது. அதனால ஓகே நம்ம தான் பண்ணி ஆகணும்னு சொல்லி எப்படியோ பண்ணிடுவேன். இது வந்து என்னோட டெய்லி ரொட்டீன் ஆயிடுச்சு இப்போ. அப்புறம் பார்த்திங்கன்னா பேண்ட்ரிலையுமே வந்து பார்த்திங்கன்னா திங்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணணுங்க. ஏன்னா வந்து எதெல்லாம் இருக்குன்னு வர நான் பார்த்துட்டு போகணும். அப்போ தான் ஊர்லேருந்து வரும்போது நான் கொஞ்சம் வாங்கிட்டு வரதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நாங்கள் ஊர்லேருந்து இந்தியா போயிட்டு வந்து 1 இயர் தான் ஆகுதா. இந்தியாவிலேருந்து நிறைய திங்ஸ் எடுத்துகிட்டு வந்து அதெல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணாமையே வச்சுருக்கேன். அதெல்லாம் வந்து இந்த தடவை எடுத்துகிட்டு வராமல் வந்து அவாய்ட் பண்ணிடணும், அதான் நான் நினச்சிட்ருக்கேன். இந்த தடவை வந்து எதெல்லாம் வந்து நம்ம வேஸ்ட் பண்ணமோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்ருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஃப்ளோர் எல்லாமே வந்து நல்லா பெருக்கி விட்டுட்டு அது எல்லாமே வந்து கிளியர் பண்ணிட்டேன்.
கிளியர் பண்ணதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் சாரீலாம் மாற்றிட்டு வந்து விளக்கேற்றலாம் அப்படின்னு சொல்லி விளக்கேற்றிட்டுருக்கேன். ஏன்னா வந்து நம்ம ஊருக்கு போயிட்டு வருவோம், அதுக்கப்புறமா தானே நம்ம பூஜை பண்ணுவோம், அதுக்குள்ளே நம்ம பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஹாய், நேற்று பார்த்தீங்கன்னா வந்து வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பயங்கர டயர்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு வீடியோ வேறு நான் ஷூட் பண்ணேன், அதனால இன்னும் டயர்ட் ஆயிட்டேன் நான். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து காலையில எழுந்து ரெடியாக இருக்கேன். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தியாவோட லாஸ்ட் டே ஆஃப் ஸ்கூல் இன்னைக்கு. அவளை அதை ட்ரா பண்ணுறதுக்காக நான் ரெடி ஆயிட்டேன். ஹாய், என்ன ஃபீல் பண்ணுற லாஸ்ட் டே ஆஃப் ஸ்கூலில்?
Hi. I'm sad.
சேடா? Y?
But because I like school.
சரி, ஓகேங்க. அதுக்கப்புறம் வந்து அவளை ஸ்கூலில் எடுத்துகிட்டு போய் ட்ரா பண்ணோம். அதுக்காக தான் வந்து போயிட்டுருக்கேன். ஸ்கூலில் இல்லை, பஸ் ஸ்டாப்பில் ட்ரா பண்ணோம். ஹரிக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சம் வேலை இருக்குன்ட்டாங்களா, அதனால அவங்களும் வந்து ஆஃபீஸ் லீவ் போடுறதுனால ஒர்க்கெல்லாம் வந்து முடிச்சு கொடுக்கணும். 1 மந்த் நம்ம லீவ்ல போகிறோம்ல, அதனால வந்து அதுக்குள்ளே ஒர்க்கெல்லாம் முடிச்சு கொடுக்கணும்னு அவங்க ரொம்ப பிஸியாக இருக்காங்க. பாவம், எனக்கே பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அந்த அளவுக்கு அவங்க பிஸியாக இருக்காங்க. அதனால தான் வந்து வீட்டு வேலையெல்லாம் வந்து நானே தனியாக மேனேஜ் பண்ண வேண்டியதாக இருக்கு. நல்ல வேலையா வந்து அன்னைக்கு கிளம்புற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க லீவ் போட்டாங்க. எப்பவுமே கிளம்புற அன்னைக்கு லீவே போட மாட்டாங்க. அது வந்து அவங்க வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நான் வந்து எல்லா வேலையும் வந்து தனியாவே பார்த்துட்டு இருப்பேன். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். பட் இன்னைக்கு கிளம்புற அன்னைக்கு வந்து லீவ் போட்டாங்க. அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா கிளம்பலாம்ல, அதனாலதான். சரி, ஓகேங்க. நான் வந்து தியாவை எடுத்துட்டு போய் ஸ்கூல்ல ட்ராப் பண்ணிட்டு, சாரி, தியாவை எடுத்துட்டு போய் பஸ் ஸ்டாப்ல ட்ராப் பண்ணிட்டு அப்புறம் வரேன். வந்துட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. அப்படியே வந்து வீடியோல நீங்க கனெக்டடா இருங்க. பை. இங்கே பயங்கர மெஸ்ஸியாக இருக்கு. இந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக தான் க்ளீன் பண்ண முடியும். ஏன்னா இங்கே தான் வந்து சூட்கேஸ்லாம் நாங்கள் பேக் பண்ணுவோம். அதனால இது கடைசியாக தான் க்ளீன் பண்ண முடியும். இது பார்த்தீங்கன்னா வந்து பசங்க ரூமு. பசங்க ரூமும் பயங்கர கேவலமாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது. இந்த பாத்ரூமை வந்து க்ளீன் பண்ணணும். இது வந்து பசங்களோட பாத்ரூம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாஷர் ட்ரை ரூமில் பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ தான் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து துவைக்கிறதுக்கு வந்து ஓட்டுட்ருக்கேன். துவைக்கிறதுக்கு போட்டு அதை வந்து எடுத்துகிட்டு வந்து ட்ரையரில் போட்டு இப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ தான் நான் வந்து வந்திருக்கேங்க ஈவினிங்காக. அகெயின் ஈவினிங் வந்து நல்லா சாப்பிட்டு வந்திருக்கேன். காலையில் வந்து நான் உங்களுக்கு வீடியோ பண்ணியிருப்பேன், பசங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சேன்னு. அதுக்கப்புறம் வந்து என்னால் வந்து வேலை செய்யவே முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஈவினிங் தான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பெட்டு கொஞ்சம் மெஸ்ஸியாக தான் இருக்குது. பட் பெட் கவர்லாம் நான் துவைக்க போட்டிருக்கேன். இங்கே வந்து பாருங்க, ஒரு போர்க்களமே இருக்கு. எப்போவுமே எங்கள் வீடு இந்த அளவுக்கு மெஸ்ஸியாக இருக்காதுங்க. கொஞ்சம் நான் வந்து க்ளீனாக தான் வச்சுருப்பேன். பட் இப்போ ஊருக்கு போகிறோம், பேக் பண்ணுறோன்றதுனால இப்படி இருக்குது. ஓகே, நம்ம இதை எப்படியாச்சும் க்ளீன் பண்ணி முடிக்கணும். பார்ப்போம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு இந்த வேலைலாம் முடிக்கணும். இல்லைன்னா நாளைக்கு தான் கொஞ்சம் கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும் சாட்டர்டே சண்டேல. பட் சாட்டர்டே சண்டே வேலையே வச்சுக்க கூடாதுன்னு தான் நினச்சேன். எப்படி போகும்னு தெரில. இந்த பாத்ரூமும் வந்து நான் க்ளீன் பண்ணணும். இதுவுமே வந்து க்ளீன் பண்ணணும். ஃபுல்லாக கார்பெட் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வந்து கார்பெட் ஃபுல்லாக வந்து வேக்யூம் போடணும். இதெல்லாம் வந்து பண்ணி முடிக்க எவ்வளோ நேரம் ஆகும்னு எனக்கே தெரில. பார்ப்போம். முடிஞ்ச வரைக்கும் என்னால் இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணி மடிச்சிடலான்ட்டு இருக்கேன். கொஞ்சம் வந்து தெம்பு வரணும் அப்படிங்கிறதுக்காக. எனக்கு பிடிச்ச கொய்யாக்கா இதில் வந்து கட் பண்ணி உப்பு போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சாப்பிட்டுட்டே கொஞ்சம் கொஞ்சமாக மடிக்க வேண்டியதான். சரி வாங்க பார்ப்போம், டைம் இல்லை, கடகடன்னு மடிச்சிடலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து துணிலாம் மடிக்கும்போது வீடியோ எடுத்திருப்பேன்ல, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் வந்து சார்ஜ் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து அப்படியே பாதியிலே வந்து நான் கட் பண்ணிட்டேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா நான் வந்து துணி மட்டும் மடிச்சிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெட்டில் பெட்ஷீட்ஸ் எல்லாமே வந்து துவைச்சு அது வந்து மாற்றிட்டேன். அது மாதிரி தான் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் பண்ணியிருக்கேன். துணி மடிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 1 hour ஆயிடுச்சு. அதனால வேற எந்த வேலையும் நான் பண்ணல. துணி மட்டும் மடிச்சுட்டு அப்படியே விட்டுட்டேன். இதுக்கப்புறம் எனக்கு எனர்ஜி இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹரி என்ன சொன்னாங்கன்னா சண்டே அன்னைக்கு பண்ணிக்கலாம், நாங்கள் வந்து மண்டே கிளம்புறோம், எப்படியும் நான் வேக்யூம்லாம் போட்டாலும் வந்து பசங்க வந்து மிஸ் பண்ணிருவாங்க. அதனால சண்டே நைட்டு அப்படி இல்லை மண்டே மார்னிங் வந்து பண்ணிக்கலாம், கிளம்புறதுக்கு முன்னாடி பண்ணிப்போம், இப்போ வந்து வேக்யூம் போட வேணாம் அப்படின்ட்டாங்க. அதனால பாத்ரூமும் நான் க்ளீன் பண்ணல. பாத்ரூம் நாலுமே வந்து நாளைக்கு தான் க்ளீன் பண்ண போகிறேன். நாளைக்கு க்ளீன் பண்ணிட்டு அப்புறம் மண்டே பார்த்தீங்கன்னா வந்து வேக்யூம் எல்லாம் போட்டு கரெக்டாக கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். மண்டே வந்து ஹரியுமே வந்து லீவ் போட்டிருக்காங்களா, அதனால எனக்கு ஓகேவா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். மண்டே எந்த வேலையுமே வச்சுக்க மாட்டேன், நான் சண்டேக்குள்ளேயே முடிச்சிருவேன். அதனால ஓகே. சரி ஓகேங்க, நான் வந்து உங்களை நான் நெக்ஸ்ட் டே வந்து மீட் பண்ணுறேன். இதை வந்து நான் கண்டினியூஸாக பண்ண போகிறேன். என்னெல்லாம் வந்து நான் வந்து ஊருக்கு போனேன் அப்படின்னா என்னென்னலாம் பண்ணிட்டு போவேன் அப்படின்னு சொல்லி வந்து காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த வீடியோவே நான் பண்ணுறேன். ஓகே பாய், நாளைக்கு வந்து மீட் பண்ணலாம்.
ஹலோ, நேற்று நான் பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருந்தேன்ல, அதாவது வீடியோ வந்து கண்டினியூ பண்ணலாம்னு நினச்சேன், cleaning வீடியோ. பட் என்னால் பண்ண முடியல. பாருங்க, Neela Neela, hi
Hi.
Hi, hello. மார்னிங்லேருந்து madam வந்து இப்படி தான் பேக் மாட்டிட்டு வீடை ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்காங்க. இதை நான் வந்து தியாக்காக வாங்கினேன். இப்போ என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல, ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்களா என்னன்னு புரியல. இப்போ போய் வாங்கவும் முடியாது நம்மளால. பார்ப்போம் என்ன பண்ண போறோம்னே தெரியல. இந்த மாதிரி தாங்க சடன் சர்ப்ரைஸா நிறைய விஷயம் வந்துருது. நீலா பொண்ணை எப்படி சமாளிக்க போறோமோ. ஓகே, அதனால இப்போதான் வந்து பாத்தீங்கன்னா நான் பாத்ரூம்ஸ்லாம் க்ளீன் பண்ணேன், பேக்கிங்லாம் பண்ணி முடிச்சோம். அப்புறம் பார்த்தா cleaning பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் போறேன். ஏன்னா வந்து கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கலாம் அப்படின்ட்டு. வந்துமே வேலை இருக்கும், பட் இப்போ வந்து கம்பேரிட்டிவ்லி கம்மியாக இருக்கும். அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் க்ளீன் பண்ணிட்டு தான் போகிறேன். எனக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா காஃபி குடிச்சிட்டு நானுமே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். அப்போதான் வந்து நார்மலாகும். அது இல்லாமல் வீடியோ வந்து ஒரு 3 வீடியோ வந்து நான் எடிட் பண்ணி போட்டுட்டு போகணும். நான் போட்டுட்டு இப்படி போனாதான் வந்து ஒரு 1 மந்த்துக்கு வந்து இது இருக்கும், கண்டென்ட் இருக்கும். அதனால அதுவும் வந்து பண்ண வேண்டியதா இருக்கு. எல்லாமே இருக்கு, எல்லா ஒர்க்கும் இருக்கு. ரொம்ப எட்டிக்கா இருக்கு. இப்போ ஹரி வந்து பாத்தீங்கன்னா வந்து வால்மார்ட் போயிருக்காங்க. ஜிப்லாக் கலர் கவர் வாங்குறதுக்கு மறந்துட்டோம். அதனால சரி நான் உங்களுக்கு பேக் கேமரால காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்கு எங்க வீடு அப்படின்ட்டு. ஃபைனலி பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க பேக் பண்ணிட்டோங்க. ஹேண்ட் பேக், ஹேண்ட் லக்கேஜ் எல்லாமே பேக் பண்ணியாச்சு. லக்கேஜ், ஹேண்ட் லக்கேஜ் எல்லாமே பேக் பண்ணிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் டேப்லெட்ஸு, என்னோட பர்ஸு இதெல்லாம் இருக்கு. பேக்ல தான் இதெல்லாமே போடணும். நான் மேக்கப் பண்ணுறது ப்ராடக்ட்ஸு அதெல்லாமே இருக்கு. கொஞ்சம் டைப்பர்ஸ் இருக்கு. அது எப்படி போடுறோமோ இல்லையான்னு தெரியல. அங்கே போய் யூஸ் பண்ணுற ஸ்லிப்பர்ஸ் அதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் நம்ம எடுத்துட்டு போகலன்னா என்ன ஆகும்னா அங்கே போய் நம்ம வந்து எல்லாமே வாங்குற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நம்ம போகிறதே ஒரு பெரிய செலவு, அங்கே போயிட்டும் நிறைய செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால இங்கேருந்து நம்ம திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போகிறது கொஞ்சம் என்னை பொறுத்த வரைக்கும் ஓகேன்னு நினைக்கிறேன். ரொம்ப தேவையான திங்ஸ் அங்கே வாங்கிக்கலாம், மற்றதெல்லாம் இங்கேயே எடுத்துகிட்டு போகிறது பெஸ்ட்டு நம்ம ஊரில் போய் வாங்குறதை விட. அதனால நான் யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாமே நான் வந்து எடுத்துகிட்டு தான் போகிறேங்க. ஓகே, இது பார்த்தீங்கன்னா இது நான் உங்களுக்கு காமிக்கவே இல்லை வீடியோவில். பண்ணுறதுக்கான ஸ்ட்ராலர். இதுலேயே வந்து பேக் இருக்கும், இதுக்கே பேக் இருக்கும். அப்படியே நம்ம வந்து மடித்து இதில் போட்டு வச்சுக்கலாம். எப்பயாச்சும் வேணும்னா நம்ம வந்து எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து ட்ராவல் பிளான் இருக்குன்னு சொன்னோம்ல, அதனால பார்த்தீங்கன்னா இதையும் வாங்கியிருக்கோம் நிலாக்காக. நிலா உட்காருவாளான்னு தெரில, பட்டு தேவைப்பட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி வாங்கியிருக்கோம். இந்த ஸ்ட்ராலரும் வாங்கியிருக்கோம். இதுதான் அந்த பேகு. அந்த பேக்லேயே நிலாக்கு கொஞ்சம் டைப்பர்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி சிப்பரு, பாட்டிலு அதெல்லாமே வச்சுக்கலாம். அந்த மாதிரி இருக்கு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வேலை முடிஞ்சிருக்கு. ஆனால் வந்து எதுவுமே முடியாத மாதிரி இருக்கு எல்லாமே. இதெல்லாம் நான் தொடச்சேங்க இப்போ உட்காந்து. அவ்வளோதான், ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே எனக்கு டயர்டாக இருக்குது. அதனால கீழே போயிட்டு காஃபி குடிக்கலாம். கீழே கீழே இந்த வீடியோ நான் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இது கண்டிப்பாக தீரவே தீராது. நான் வந்து ட்ராவல் பண்ணுற அன்னைக்கு வந்து நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு வீடியோவாக நான் வந்து கவர் பண்ணுறேன். இதை வந்து நான் இது ஃபுல்லாக போட்டேன்னு வச்சுக்கோங்க, cleaning வீடியோவே வந்து பெரிய வீடியோவாக போயிடும் போல, அந்த லெவலுக்கு போயிட்டு இருக்கு. ஓகேங்க, நான் வந்து இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Kanchi Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க வீடியோ பத்தின அப்டேட்ஸ் உடனே கொண்டு தெரிஞ்சுக்க பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களை நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோல மீட் பண்றேன். பாய்.